வணக்கம். பாவமன்னிப்பு சிறுகதை. ஓரளவு வசதியான வீடுதான். ரஹீம், அவன் மனைவி ஆயிஷா மற்றும் அவனது வயதான தாய் மரியம், இந்த 3 பேரையும் சேர்த்து ஆயிஷாவின் வயிற்றில் வளரும் 6 மாத குழந்தை, இந்த 4 பேர் வசதியாக வாழ இந்த வீடு போதும் தான். ரஹீமுக்கு திருமணமாகி 6 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த வருடம்தான் அவனது மனைவி உண்டாகியிருப்பது அவனுள் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு புறம் மகிழ்ச்சி, மறுபுறம் அவனது தாயார் ஒரு வாரம் முன்பு வாத நோயால் பாதிக்கப்பட்டு ஒரு கால் ஒரு கை விளங்காமல் போன சோகம். டாக்டரும் கையை விரித்து விட்டார். இனி படுக்கையில் தான் தனது வாழ்நாளை தனது தாயார் கழிக்க வேண்டுமாம். சிந்தனை வயப்பட்டவனாக தனது மளிகை கடையை திறக்க ரஹீம் சென்று கொண்டிருந்தான். ஆயிஷா தனது மாமியாருக்கு மருந்துகளை கலக்கி கொடுத்து கொண்டிருந்தாள். 2 நாட்களாகிவிட்டது. மாமியாரின் துணிகளையும் மாற்றியாக வேண்டும். தனது கணவன் வருவதற்குள் மதிய உணவையும் தயார் பண்ண வேண்டும் என்று எண்ணியபடியே வேலைகளில் மும்முரமானாள் ஆயிஷா. ஆயிஷா, கொஞ்சம் இங்கே வாமா. மாமியாரின் குரல் கேட்டு அடுப்பங்கரையிலிருந்து ஹாலுக்கு வந்தாள் ஆயிஷா. ஆயிஷாவின் முகத்தை பார்ப்பதற்கே வெட்கப்பட்டு கொண்டு தனது முகத்தை திருப்பிக் கொண்டார் மரியம். நிலைமையை புரிந்து கொண்ட ஆயிஷா மாமியாரின் உடைகளை மாற்ற ஆயத்தமானாள். ஆம், படுக்கை அறையை கழிவறையாக்கிய மாமியாரை பரிதாபமாக பார்த்து கொண்டே அவரை தூக்கி சுவற்றோடு சாய வைத்தாள். உடுத்திய துணிகள், விரிப்பு அனைத்தையும் ஒன்றுவிடாமல் எடுத்து துவைக்க போட்டாள் ஆயிஷா. தனது மருமகள் தனக்காக செய்யும் அனைத்து வேலைகளையும் நோட்டம் விட்டு கொண்டே இருந்தார் மரியம். வாளில் உள்ள தண்ணீரில் டவலை நனைத்து தனது மாமியாரின் உடல் முழுக்க துடைத்து விட்டாள் ஆயிஷா. துவட்டி முடித்தவுடன் புதிய துணிகளை எடுத்து மரியமுக்கு அணிவிக்கும் பொழுது மரியமின் கண்களில் இருந்து கண்ணீர் பொல பொலவென்று கொட்ட ஆரம்பித்தது. அப்பொழுது தான் இதை கவனித்த ஆயிஷா, என்ன மாமி, ஏன் அழுகிறீங்க? உடல் ஏதும் வலிக்கிறதா என்று கேட்டாள். இது உடல் வலி இல்லம்மா, மனசு வலி. நான் முன்பு உங்க குடும்பத்துக்கு செய்த கொடுமைகளை நினைத்து பார்த்தேன், அழுக வந்து விட்டது என்றாள் மரியம். அட, அது எப்போவோ நடந்தது கதை, அதற்கென்ன இப்போ, கவலைப்படாமல் தூங்குங்க மாமி என்றாள் ஆயிஷா. இல்லம்மா, உன் கல்யாண நேரத்துல நான் கேட்ட 20 பவுன் வரதட்சணையினால தானே உன் வீட்டை உன் அப்பா விற்கும் நிலைக்கு ஆளானது. அந்த கவலையிலேயே உன் அப்பாவும் ஒரு வருடம் முன்பு இறக்கவில்லையா? அதற்கெல்லாம் காரணம் நான் தானம்மா அப்படின்னு நான் ஒன்னும் நினைக்கல மாமி. இறைவன் என் அப்பாவை அழைக்கும் நேரத்தில் அழைத்து கொண்டான். நான் உங்களை குறை சொல்லவே இல்லையே. அது உன் பெருந்தன்மையை காட்டுதம்மா. ஏன் 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட உனக்கு குழந்தை இல்லை என்ற காரணத்துக்காக உங்க வீட்டுக்கு அனுப்பிவிட்டு ரஹீமுக்கு இன்னொரு கல்யாணத்தை செய்யலாம்னு என் அண்ணன் மகள் சல்மாவை அழைத்து வந்து கல்யாண ஏற்பாடுகளை எல்லாம் செய்தேனே, ஞாபகம் இருக்கா? அப்பொழுது உங்க அப்பா என் வீட்டுக்கு வந்து எவ்வளவு கதறி அழுதார். சின்ன குழந்தை மாதிரி கதறி அழுதுது எனக்கு இன்னும் ஞாபகத்திலேயே இருக்குதுமா.
குழந்தை இல்லாத காரணத்தை வைத்து நான் எவ்வளவு முறை உன்னை திட்டி தீர்த்திருப்பேன். அப்பாவும் நீயும் எதுவும் சொல்லவில்லையேம்மா. ஒரு முறை என் அண்ணாவும் அண்ணியும் வீட்டுக்கு வந்த பொழுது உனக்கு குழந்தை இல்லாத காரணத்தை வைத்து கொண்டு அவர்கள் முன் மிகவும் கேவலப்படுத்தி பேசினேன். எவ்வளவு நிறைய வேலைகளை வாங்கினேன். உன்னை மட்டம் தட்டி வேற பேசினேன் அவர்கள் முன்னாடி. அப்பொழுதும் நீ எதுவும் சொல்லவில்லையே ஆயிஷா. மிகவும் பொறுமையாக இருந்து ஒரு வாய் கூட பேசவில்லையே. மரியம் பி தொடர்ந்தாள். பொறுமையின் சிகரம்மா நீ. எனக்கு இப்படி ஒரு மருமகள் கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அதெல்லாம் நினைக்கும் போது இவ்வளவு கீழ்த்தனமா நடந்து கொண்டேனே என்று எனக்கே வெக்கம் வருகிறது அம்மா என்றார். என் மகனும் வரதட்சணை வாங்காதேன்னு பல தடவை படிச்சு படிச்சு சொன்னான். இந்த பாவி மனுஷி யார் பேச்சையும் கேட்காமல் பெட்ரூம் செட்டு, 20 பவுன் நகை, விருந்து செலவு என்று ஏகத்துக்கும் உங்க அப்பாவை கொடுமைப்படுத்திட்டேனம்மா. அவர் இப்போ உயிரோட இல்லை, அதனால நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் என்றாள் மரியம். ஆயிஷா, என்னை மன்னிப்பாயா? மரியமின் குரலில் சன்னமாகி விம்மத் தொடங்கினாள். என்ன மாமி, நீங்க பிள்ளை மாதிரி அழுகிறீங்க? இப்ப இருக்கிற நிலைமையில நீங்க டென்ஷன் ஆனா அது உங்க உடம்ப மேலும் பாதிக்கும். பேசாம தூங்குங்க மாமி என்றாள் ஆயிஷா. எப்படிமா தூக்கம் வரும்? இறைவன் தனக்கு செய்த பாவங்களையாவது மன்னித்து விடுவதாகவும், மனிதர்களுக்கு செய்த பாவத்தை அந்த மனிதன் மன்னிக்காத வரையில் நான் மன்னிக்க மாட்டேன் என்று இறைவன் கூறுவதை நீ படிக்கவில்லையாம்மா? எனக்கோ இறப்பு நெருங்கி கொண்டு வருகிறது. என் மனது அமைதியின்றி தவிக்கிறது. மன்னிக்க வேண்டிய உன் தகப்பனாரும் உயிரோடே இல்லையே, நான் என்ன செய்வேன் இறைவா என்று முணங்கிக் கொண்டே மரியம் தூங்கப் போனாள். தனது மாமியாரை பரிதாபத்தோடு பார்க்க தொடங்கினாள் ஆயிஷா. பழைய நினைவுகள் எல்லாம் கண் முன்னாடி அப்படியே நிழலாடியது. திருமணத்தில் தனது மாமியார் ஆடிய ஆட்டமும் தனது தகப்பனாரிடம் திருமண நாளன்று பேசிய தொகைக்கு அதிகமாகவே வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியும் வேறு வழியின்றி வட்டிக்கு பணத்தை வாங்கி திருமணத்தை முடித்தும் ஒரு கணம் நினைத்து பார்த்தாள் ஆயிஷா. வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல் இருந்த வீட்டையும் விற்று வாடகை வீட்டில் சில காலம் வசித்து வந்ததையும், சொந்த வீடு போன ஏக்கத்தில் சில நாட்களுக்கு பிறகு மாரடைப்பு வந்து இறந்த செய்தியும் ஞாபகத்துக்கு வரவே ஆயிஷாவின் கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டு வழிந்தோடி தரையை தொட்டது. எனது மாமியார் ஏன் இப்படி நடந்து கொண்டார்? இவர்களிடம் சொத்து இல்லையா என்ன? சாப்பாட்டுக்கு சிரமப்பட்டவர்களா? எதுவும் இல்லையே. இறைவன் கொடுத்த வசதியான வீடு ஒன்று இருக்கு. தினமும் பல ஆயிரங்களை கொட்டி கொடுக்கும் மளிகை கடை, ஒரே ஆண் வாரிசு, பரம்பரை சொத்து, இவ்வளவு இருந்தும் பாழாய் போன இந்த வரதட்சணையை அவசியம் கேட்டுத்தான் இருக்க வேண்டுமா? அதுவும் கல்யாண நேரத்தில் ஈவு இரக்கமின்றி அப்படி பேசி எனது தகப்பனாரிடம் இருந்து அந்த பணத்தை வாங்கத்தான் வேண்டுமா?
இன்று அந்த பணம் எங்கே? கழிவறைக்கு கூட போக முடியாத நிலை என் மாமியாருக்கு. தினம் செத்து பிழைக்கிறார்களே, இவர்கள் படும் கஷ்டம் என் மாமியார் சொன்னது போல் எனது தகப்பனாரின் வயிற்றெறிந்த கேட்ட பிரார்த்தனைகளாகவும் இருக்கலாம் என்று எண்ணினாள். அப்படி இருந்தால் இறைவா, தற்போது எனது மாமியார் தவறை உணர்ந்து விட்டார். என் பொருட்டும் என் தகப்பனாரின் பொருட்டும் எனது மாமியாரை பிழை பொறுத்தருள்வாயாக என்று மனதுக்குள் கூறிக்கொண்டு மதிய தொழுகைக்காக கை கால்களை கழுவ பாத்ரூமுக்குள் சென்றாள் ஆயிஷா. நீதி. இதுல உங்களுக்கு என்ன தெரியுதுங்க? நீதி. பாவங்களில் மாட்டுவது மனித இயல்பு. உடனே பாவத்திற்காக வருந்தி திருந்துவது சிறப்பு தன்மையாகும். பாவத்திலேயே மூழ்கி வாழ்ந்து கொண்டிருப்பது மடத்தன்மை. நீங்கள் பாவத்திலிருந்து விலகி மனம் வருந்தி மன்னிப்பு கோரினால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய பாவங்கள் யாவையும் மன்னித்து விடுவான். ஏனென்றால் அவன் மிக்க மன்னிப்போனும் கிருபையுடையவனுமாக இருக்கிறான். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.